அஞ்சாமை திராவிடர் உடமையடா. பராசக்தி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வாசகம்தான் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. உண்மையில் அஞ்சாமை திராவிடர்களின் உடைமைதானா? அலசுவோம். இது உங்கள் லைட்ஸ் தமிழ், நான் உங்கள் சுடலை. வணக்கம். இயக்குனர் சுதா கொங்கராவினுடைய இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் வருகின்ற பொங்கல் அன்று வெளியாக இருக்கின்ற பராசக்தி படத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரினுடைய வாசகம். மன்னாதி மன்னன் படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற பாடலின் இரண்டாவது வரியை மேற்கோள் காட்டி இல்லாத திராவிடத்தை, இறந்து போன திராவிடத்தை, தமிழர்களின் திரைப்பட மோகத்தை பயன்படுத்தி மறுபடியும் திராவிடத்தை புதுப்பிக்க நினைக்கிறது ஒரு கூட்டம். உண்மையில் எது திராவிடம் என்ற கேள்வி நூற்றாண்டுகளை கடந்த பழைய கேள்வி. ஆனாலும் இன்று வரை பதிலில்லை. யார் திராவிடர்கள்? திராவிடம் என்பது ஒரு நிலவழி கோட்பாடா அல்லது இனவழி கோட்பாடா? யார் திராவிடர்கள் என்ற கேள்வி நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றும் அப்படியே பதில் இல்லாமல் இருக்கிறது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, தொடர்ச்சியாக கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தாண்டி இப்போது வரை திராவிடத்தை தூக்கி போட்டு வாயிலேயே மிதித்து அல்லையை பிதுக்குகின்ற வேலையை அண்ணன் சீமானவர்களும் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளும் சிறப்பாக செவ்வனே செய்து வருகின்ற சூழலில்தான் இதுபோல ஒரு திரைப்படத்தின் வாயிலாக மறுபடியும் திராவிடத்தை தூக்கி பிடிக்க நினைக்கிறார்கள். பலரும் சொல்வது என்னன்னா, பார்த்தீர்களா பார்த்தீர்களா கவிஞர் கண்ணதாசனே சொல்லிவிட்டார் அஞ்சாமை திராவிடர் உடைமைதானே அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா உண்மை என்னவென்று சொன்னால், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அதே பாடலின் அடுத்தடுத்த பல்லவிகளில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, கனகவி ஜெயனின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தவன் சேர மகன்தான், திராவிட மகன் அல்ல. இமய வரம்பினில் மீன்கொடி ஏற்றி இசைவிட வாழ்ந்தவன் பாண்டியன் தான், திராவிடன் அல்ல என்று அழகாக சொல்லியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். எல்லாவற்றிற்கும் மேலாக அவை அஞ்சாமை எனும் அதிகாரத்தை தந்து அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்று அறிவுடைமை பேசுகின்ற சூழலிலும் அஞ்சாமை பேசிய பாட்டன் வள்ளுவனின் வழி வழி வந்த தமிழர்கள் நாம் தெளிவாக சொல்லுவோம், அஞ்சாமை எமது தமிழர் உடைமையடா, தமிழர் எம் அறியாமை உங்கள் திராவிடர் உடைமையடா. அதே போல அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று பாடிய பாட்டன் பாரதியின் வழி வழி வந்த பைந்தமிழ் இனத்தீர் நாம் தெளிவாக சொல்லுவோம், அஞ்சாமை எமது தமிழர் உடைமையடா, எம் தமிழர் அறியாமை உங்கள் திராவிடர் உடைமையடா. எனவே வளர்ந்து வருகின்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளின், இளம் பிள்ளைகளின் ஆதர்சமான நாயகனாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்கள், உங்களிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள் தான்.
வர இருக்கின்ற பராசக்தி படத்தை தமிழர்கள் நாங்கள் பார்க்க வேண்டுமா, இல்லாத திராவிடர்கள் பார்க்க வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். இது போன்ற வாசகத்தை கொண்டு வந்தது தயாரிப்பு தரப்போ அல்லது இயக்குனர் தரப்போ எங்களுக்கு தெரியாது. ஆனால் தயவு செய்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அஞ்சாமை தமிழர்களின் உடைமைதான் என்பதை சொல்லி சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து என்பதை போல நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் இதை மாற்ற வேண்டும். மாற்றி வெளிவருகின்ற பராசக்தி படம் ஒரு மிகப்பெரிய படைப்பாக, வெற்றி படைப்பாக அமைவதற்கு தமிழர்கள் நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.